ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, கோட் படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ பயங்கரமான ஒரு வைடு ஸ்க்ரீன்ஸில் நிறையா ஒரு ஓப்பனிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்துக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த படத்துக்கு எவ்வளோ உழைப்பு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ ப்ரொடியூசரே வந்து நேற்று கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, பிகில் தான் வந்து முத நல்ல ஒரு சென்னையில் நல்ல கலெக்ஷன்ஸ் இருந்தது. அதுக்கடுத்து அதை விக்ரம் வந்து பீட் பண்ணுச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி லியோ வந்து கரண்ட்டாக ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு உண்மையை போட்டு உடச்சிருக்காங்க. அதை தாண்டி இன்னைக்கு வெங்கட் பிரபு அவர்கள் ஒரு சில விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அதில் டபுள் ரோல் பண்ணுறதுக்கு விஜய் அவர்களை வைத்து ரொம்ப சிரமப்பட்டேன். அதாவது ஒரு விஜய்க்கு வந்து ஃபுல்லாக தாடி இருக்கும், இன்னொரு விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தாடி இருக்கும். ஸோ அதில் வேறுபடுத்தி நான் பண்ணுறதுக்குள்ளேயும் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி டைம் ஆகி போச்சு. டெக்னிக்கலாக நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி பேசும் பொழுது நமக்கு வந்து பார்த்துட்டு என்னடா இதுக்கே சலிச்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக வருது. எதனால் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே இதை வந்து நிறைய தடவை பேசியிருக்கோம். ஆளவந்தான் படத்தில் கமல் சார் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பார்ல, அந்த ஷார்ட் ஜெயிலுக்குள்ளே ரெண்டாயிரத்தி ஒன்றில் பண்ணது. ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு அஞ்சு நாலு கேரக்டர் கிட்ட நாலு அஞ்சு அஞ்சு கேரக்டர் ஒரே சீனில் அப்படியே ட்ராவல் ஆவாங்க கமல் சார் மாதிரி வேஷம் போட்டு. அதை கட் பண்ணி ஒட்டினா கூட அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதை தாண்டி கமல் சார் டெக்னிக்கலாக பயங்கர சவுண்டாக வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேயே இருக்கார். இப்போ என்ன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் ரெண்டு கேரக்டர் பண்ணுறது வெங்கட் பிரபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயம் வந்து இருக்குது அப்படின்னா, கமல் சார் வந்து எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் ஆளவந்தான்லேயும் நம்ம தசாவதாரம் படத்துலையும் எந்த அளவுக்கு வந்து அவருடைய உழைப்பை போட்டிருப்பார் அப்படிங்கிறது இப்போ பார்க்கும் பொழுது, அதனால தான் அவர் வந்து சினிமா உலகில் ஆண்டவர் அப்படிங்கிறத எல்லாரும் வந்து சொல்கிறாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம் ஆணித்தரமாக நமக்கு வந்து இவங்கெல்லாம் பேசும்போது நமக்கு வந்து புரியுது. அடுத்து ஒரு மூத்த நடிகர் அப்படின்னா என்ன பண்ணணும், இளைய தலைமுறைக்கு வந்து வழிவிடணும், ஓகேவா? ஸோ ஃபிலிம்ஃபேர் அவார்டு வந்து கமல் சார் எல்லாத்துக்கும் வந்து கொடுங்க, எனக்கு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து வழி விட்டார், சரிங்களா? ஆனால் ரஜினி அவர்கள் அவருடைய வேட்டையன் படத்தை நான் அன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அக்டோபரில் ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? ஆனால் கங்குவா வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்டில் ஏற்கனவே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ திடீர்னு வந்துட்டு சூர்யா வந்து விலகிடுறாரு. இந்த மாதிரி கங்குவா நான் வந்து பின்னாடி தள்ளிக்கிறேன்னா கங்குவா வந்து ஒரு குழந்தை, ஸோ நம்ம கமல் சாரோட கம்பேர் பண்ணும் பொழுது நம்ம அவர் மாதிரி நம்ம ட்ரீட் பண்ண முடியாது ரஜினிகாந்த்லாம், ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரஜினிகாந்த் வந்து ஒரு மூத்த நடிகர், ஸோ அவர் வந்து நான் விட்டு கொடுத்துட்றேன், அவர் வந்து போகட்டும், ஏன்னா அவர் இண்டஸ்ட்ரியில் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த பையன் வந்து பின்வாங்குறான். அதாவது ஒரு சின்ன பையனுக்கு இருக்கிற மெச்சூரிட்டி சோ கால் சூப்பர் ஸ்டாருக்கு எங்கே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அதை வச்சு ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கமல் சாரே எவ்வளோ தேவையில்லடா, அவர் நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு, நீங்கள் என்னடா இது கூட பண்ண விட மாட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து மெய்யழகன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் அரவிந்த் சாமி நடிக்கக்கூடிய படத்தில் கமல் சார் இரண்டு பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. அதில் யாரோ இவன் யாரோ அப்படின்ற அந்த ஒரு பாடல், அப்புறம் போகிறேன் நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி. இப்போ யாரோ இவன் யாரோ இருக்குல்ல, அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு வைரல் ஆகிட்டு இருக்கு. ப்ளஸ் கமல் சாருடைய வாய்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மிகச்சிறந்தவா ஒரு வேவ்லெங்க்தில் வந்து இருக்குது. ஹை பிச்சில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிங் அப்படின்றத மீண்டும் நிரூபிச்சிருக்காரு. ஏன்னா எஸ்பிபி அவர்கள் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. ஏன்னா ஹை பிச்சில் என்னோட நீங்கள் பயங்கரமாக பாடுறீங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஃபீல் இந்த பாடலில் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டுக்கு கண்டிப்பாக நேஷ்னல் அவார்டு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஸோ கமல் சாருக்கு பாடகராக நேஷ்னல் அவார்டு வந்து இருக்குமா கிடைக்குமா அப்படிங்கிறதை நம்ம வந்து பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஆனால் நிறைய பேர் இதை வந்து கருத்து தெரிவித்தாங்க. அதை கேட்கும் பொழுது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அடுத்து கமல் சார் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஹீரோவையும் வந்து முதல்ல குத்தாமல், எவனுக்கும் வந்து போட்டி போடாமல், அவர் பாட்டு வந்து ஆக்டராகவும் பொலிட்டீஷியனாகவும் ப்ரொடியூசராகவும் சிங்கராகவும் அவருடைய வேலையிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். ஸோ ஆக்டராக தக் லைஃப்ல இப்போ நடிச்சிட்டு இருக்காரு, பொலிட்டீஷியனாக மக்கள் நீதி மய்யம் ரன் ஆகிட்டு இருக்கு, ப்ரொடியூசராக அமரன் எஸ்கே உடைய அமரன் பண்ணிகிட்டு இருக்காரு, சிங்கராக இப்போ ரெண்டு பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. ஸோ யார் குடியும் கெடுக்காமல் அவருடைய வேலையை திறம்பட செய்து கொண்டிருக்கிறார். அதனால தான் அவர் உலகநாயகன் அப்படிங்கிறதை நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து மாரிதாஸ், இந்த மொல்ல மாரியை பற்றி நம்ம பேசிதான் ஆக வேண்டும். ஏன்னா எப்பயுமே ஒரு டிவியில் போட்டு விட்டு நேர்லலாம் பேச வக்கு கிடையாது, சரியா? இல்லை எவனாவது வந்து கமெண்ட் பண்ணனா அதெல்லாம் வந்து பேசுகிறதுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்குலாம் வந்து திராணி இல்லை. ஆனால் ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து கம்பு சுற்றுறது, அதாவது கார் ரேஸ் உதயநிதி வந்து ஆரம்பிச்சிட்டாப்புல இல்லை, அதுக்கு வந்து வயிறு எரியுது, எரிதிரி மாலா ஃபேனை பன்னெண்டாம் நம்பரில் வை அப்படின்ற மாதிரி அவனால் வந்து தாங்க முடியல, என்னென்னமோ வந்து உளறிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஏன்டா வந்து எல்லாம் வந்து காசுக்காக இருக்கீங்க, அப்போ நீ மட்டும் என்ன மோடி பின்னாடி என்ன காசு இல்லாமல் சும்மா மூடிட்டு வந்து சுற்றிட்டு இருக்க, ஓ இதுக்கு கீழேயே வந்து யாராவது இந்த சேனலை வளர்க்குறதுக்கு ஃபண்டு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இப்போ கூட ட்வீட் போட்டு கீழே கம்யூனிட்டிலாம் போஸ்ட் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அப்படிப்பட்டவன் மக்கள்கிட்ட இருக்கிற வந்து வாங்குற, மக்கள் தான் உனக்கு கா காப்பாற்றணும், அவங்கள வந்து நீ இப்போ பெரிய இதாக்கணும்னு சொல்கிறல்ல, அப்போ மக்கள்கிட்ட எதுக்கு எதுக்கு பணத்தை வாங்குற, அதுக்கு கேள்வி பதில் கேளுங்க, அதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி விட்டுட்டு போயிடுவேன். சரியா? அவன் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பற்றி பேசுறதுக்கு எந்த அருகதை இருக்குது அப்படின்றது தான் பாயிண்ட். கமல் நீ எல்லாமா மொல்ல மாதிரி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீயும் மோடி காலில் விழுந்து கிடக்கல, அப்புறம் என்ன நீ என்னமோ புதுசாக வந்து பார்த்தோன்னா எவனுக்கும் வந்து சொம்படிக்காமல் நான் வந்து நடுநிலையாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி நக்கிட்டு இருக்கிற மாதிரி இப்போ வந்து இது வந்து பேசி தாயுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அதாவது லைம்லைட்டுக்கு வரணும் ஒருத்தன் அப்படின்னா ஒருத்தவங்க பிரபலமாக இருக்கணும் அடிக்கணும் அப்படிங்கிறது வந்து காலங்காலமாக நடக்கிற ஒரு விஷயம். அதை வந்து இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது that is okay அப்படிங்கிறது. அடுத்து இந்த போட் படத்தில் கமல் சார் ரெஃபரன்ஸ் அப்படின்றது தான் வந்து நம்ம தேட்டரில் பார்த்துட்டு இருந்தோம். அதாவது தேட்டரில் நான் அந்த படம் பார்க்கல, ஆக்சுவலாக எனக்கு வந்து அந்த கிளிப்ஸ்லாம் வந்துச்சு, அதில் பார்த்தேன். பட் அதில் சிவாஜி ஐயா அவர்களையும் யூஸ் பண்ணியிருக்காரு நம்ம சிம்புதேவன் அவர்கள். ரஜினி, ரஜினி இல்லை ரா ராஜன் அப்படின்ற அந்த கேரக்டர், அப்புறம் வந்து சேனாபதி கமல், அதுக்கடுத்து முத்ராஜா, எம்எஸ் பாஸ்கர், மூன்று பேரும் வந்து சுபாஷ் சந்திர போஸ் கூட எடுத்த மாதிரி ஒரு ஃபோட்டோவை காட்டி சும்மா வேறு லெவலில் ஒரு ரெஃபரன்ஸ் வந்து பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது நமக்கே வந்து ஏய் எப்படா அது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையடா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அடுத்து எத்தனை ஸ்டார்ஸ் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, நம்ம தனியாளாக கிரெடிட் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பிளான் பண்ணிட்டார். இப்போ ஜெயிலரில் வந்து நம்ம தான் அறநூறு கோடி அப்படின்ற மாதிரி வசூல் வடையை உருட்டிட்டு இருந்தாங்க. அதை வந்து நேற்று ஒரு ப்ரொடியூசர் வந்து ஜெயிலரா அப்படி ஒரு படம் வந்துச்சா அப்படின்ற மாதிரி போட்டு உருட்டி விட்டாங்க. பிகிலு விக்ரமும் அப்புறம் லியோ தான் வந்து டாப் மூணில் இருக்குது அப்படின்ட்டு. சரிங்களா? இப்போ என்னன்னா எல்லா ஸ்டாரையும் போடுறது, மோகன்லால், சிவானா, இப்போ வந்து இந்த உபேந்திரா, அப்புறம் சத்யராஜ், இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு கிரெடிட் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் நான் என் படம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறது எந்த ஒரு நியாயம் சொல்லுங்கள்? உண்மையிலேயே சூப்பர் ஸ்டார்னால் இப்போ விஜய் பண்ணுற மாதிரி கொஞ்சம் இல்லை கமல் சார் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் அலோன் படமாக பண்ணி நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணுங்கள். இப்போ இந்தியன் டூ பண்ணி ஃபெயிலியர் ஆச்சுல, டிசாஸ்டர்னு சொல்லிட்டு இருக்கீங்களா, அந்த மாதிரி ஒரு தைரியம் பண்ணுங்கடா. லால் சலாமில் கூட வந்து பார்த்தோன்னா ரெண்டு பேர் இருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவ்வளோ பேருக்கு நீங்கள் கிரெடிட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதனாலேயே இப்போ இவங்களுக்கு அமீர்கான் வேறு அமீர்கான் வேறு நடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. தெரில அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. அவர்லாம் வந்து பயங்கரமான ஒரு ஸ்டார் அங்கே ஹிந்தியில். அவருக்கெல்லாம் வந்து கதை நல்லா இருக்கணும் அப்படின்றது தான். பட் இதில் எப்படி இருக்குன்னு தெரில, லோகேஷ் எப்படி வச்சிருக்காருன்ட்டு. பட் என்ன சொல்கிறேன்னா, கிரெடிட்டை வந்து எல்லாத்துக்கும் கொடுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இது எங்களுடைய படம் அப்படின்ற மாதிரி உருட்டாமல் கொடுங்கள் அப்படிங்கிற. அப்புறம் கல்கியில் நாகார்ஜுன் அவர்கள் டேரக்டர் இருக்கார்ல, அவர் வந்து பயங்கர ரெஸ்பான்ஸ். என்ன அடுத்த பார்ட்டு இவரை பற்றி பார்க்கலாமா, அஸ்வதம்மா பற்றி, அமிதாப் பச்சனா பிரபாஸ் அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப இல்லை இல்லைன்னு மண்டையாடினார். அடுத்த பார்ட்டு அப்போ க கல்கி, அதாவது சுப்ரீம் யாஸ்கினுக்கும் நம்ம பிரபாஸ் அண்டு அமிதாபா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாம் அப்படின்ட்டார். அப்போ அடுத்த பாட்டு ஃபுல்லாக அதான் அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாங்க, முழுக்க முழுக்க சுப்ரீம் யாஸ்கினை பற்றி தான் அந்த படம் சொல்லும் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டார். அடுத்து டேரக்டர் சிங்கீதம் சீனிவாசராவ் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து இந்த வயசான பிறகு யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்போ இல்லை வந்து எதுவுமே வந்து இல்லை. ஸோ நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன் என்ன பண்ணேன்னு சொல்கிறேன். அப்போ வந்து கமல்ஹாசன்கிட்டேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி சிங்கீதம் ஒரு இது பண்ணுறேன் உங்களுக்கு, நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய படங்களை வந்து கௌரவித்தது அப்படிங்கிறது எனக்கே வந்து ரொம்ப புதுவிதமான ஒரு அனுபவமாக இருந்தது. ஏன்னா அதெல்லாம் வந்து நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி கமல் சார் புகழ்ந்து பேசியிருக்காரு. அடுத்து தக் லைஃப்பில் இன்னும் ஒரே ஒரு பாட்டு மட்டும் தான் பெண்டிங்கு, அப்புறம் பேட்ச் ஒர்க் தான், மிச்சம் எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ பேக் டு பேக் பயங்கரமாக வந்து படம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு அப்டேட் வருது. ஸோ ரொம்ப நம்ம வந்து எக்ஸாகரேட் பண்ண வேண்டாம். ஸோ அதனால் நான் வந்து அது அந்தளவுக்கு சொல்லலை. அடுத்து தக் லைஃப்பில் லென்ஸ் எப்படி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி ஹாலிவுட் பாலிவுட்லாம் மிரள வச்சாலும் அதே மாதிரி கேஎஸ் டூ தேர்ட்டி செவனில் கமல் சார் வந்து ஒரு கேமரா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. அது என்ன கேமரா அப்படின்னு டீட்டெயில் வரல. அது புது டெக்னாலஜியில் சும்மா மிரட்டும் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னும் சூப்பராக சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.